om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan சொன்னேன்னு என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என் கையில் இருக்கும் வேலை தொட்டு விட்டாயல்லவா? இது சாதாரண வேல் கிடையாது. உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகிற வேல்தான் இது. நீ எதிர்பார்த்த வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கக்கூடிய இந்த வேலை தொட்டதின் பலனாக இனி நீ நினைச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த murugan உக்கு நன்றி சொல்வதை மட்டும் நீ மறக்கவோ நிறுத்தவோ வேண்டாம். ஏன்னா எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவாக நான் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றி கொடுப்பேன். எல்லா கஷ்டங்களும் பனி போல விலகப் போகுது. வெற்றி செய்தி நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் காதுகளை குளிர்விக்கும் விதமாக, உன் மனசுக்கு சந்தோஷத்தை தரும் விதமாக உன்னிடம் வந்து சேரப்போகுது. மெல்ல மெல்ல உன் கஷ்டங்கள்லேருந்து நீ விடுதலை பெறப்போற. நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக நல்லபடியாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் போய் விழுந்து விடாதே. நீ அழுகுவதற்கும் விழுந்துவதற்கும் சிறந்த இடம்னா அது இந்த murugan இன் பாதம் மட்டும்தான். கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாம இப்போது என் வேல் தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில என்னென்ன வேலைகள்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்க தயாராகு. இனிமே என் அருளால, என்னுடைய வேலின் மகிமையால உன் வாழ்க்கையில நான் புது புது வாய்ப்புகளை கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம ஒளியாக பிரகாசமாக உன் வாழ்க்கைய நான் மாற்ற போறேன் என் செல்வமே. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் எது நடந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டீனா மற்றதெல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். இனிமே நீ எதுக்கும் பயப்பட வேணாம். உன்னில் நிச்சயமாக வெற்றிங்கிற தீபத்தை நான் ஏற்றுவேன். மனசுல எந்த சந்தேகமும் கொள்ளாம என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவான்னு முழுசா என்னை நம்புனீனா போதும். உன் கவலைகளை எல்லாம் விடுவித்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளின் பாரத்தை நான் எப்போதுமே சுமக்க தயாராகவே இருக்கேன். இத்தனை நாளா வறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டத்தோடும் அழுகையோடும் இருந்த உனக்கு இப்போது தைரியத்தை கொடுத்து தோல்வியை கடந்து வெற்றி பெறும்படி செய்ய போறேன். கண்டிப்பா இனி எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நீ மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு வாழப்போற. மேலே உயரத்துல வானத்துல இருந்து பார்க்கும்போது கீழே உள்ளதெல்லாம் ரொம்ப சிறுசாதான் தெரியும். நீயும் எப்போதும் இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் அண்ட சராசரத்துல ஒரு மிக மிக சிறிய ஒரு பகுதின்றதை மட்டும் மறந்துடாதே. இது எவ்வளோ பெரிய பிரபஞ்சம்னு உனக்கு தெரியாது. அதுக்குள்ள ஒரு சிறு உயிராகத்தான் இருக்கிறாய். அதனால எதையுமே நீ உனக்கு பெருசாக அல்லது உன்னையே பெருசாக உன்னையே உயர்வானவனாக நினச்சிக்காதே. எல்லாவற்றிலும் நீ சாதாரணமான ஒரு சராசரி ஆளாக நினச்சிக்கோ. ஏன்னா நீ உன்னை மிகவும் உயர்வாக நினைக்கும் போது உன்னையும் தாண்டி உன் மனசுல ஒரு தலகணமும் ஆணவமும் அகங்காரமும் வந்துடுது என் செல்வமே.
உன் கனவுகளை நனவாக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். தோல்வி அடைஞ்சா துவண்டு போகாம நீ தைரியமா இருக்கணுமே தவிர ஒருபோதும் இந்த விஷயத்துல தோத்து போயிட்டோம், இனிமே இது வேணாம்னு உன் இலக்கை மாற்றிக்கொள்ள நினைக்காதே. இந்த உலகத்துல உன்னுடைய குறிக்கோள் எப்பவும் சரியானதாக உயர்வானதாக இருக்கட்டும். சின்ன வயசுல ஓடி ஆடி வேலை செய்கிறேன், உழைக்கிறேன், பேசுறதுக்கு நேரமே இல்லைன்னு வாழ்ந்த மனிதர்கள் தான் முதுமையில தான் கூட பேச யாருமே இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களாக வாழ்றாங்க. நீயும் இந்த வயசுல இந்த காலத்துல வேலை செய்கிறேன், ஓடி ஆடுறேன், பொழுதுபோக்குறேன், அது இதுன்னு அடுத்தவங்க கிட்ட பேசாம இருந்தீன்னா நாளைக்கு வயசான பிறகு உன் கூட பேசுறதுக்குன்னு உனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அது மிக கொடுமையான கொடூரமான தண்டனையாக உனக்கு அமைஞ்சிருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கே உனக்குன்னு நாலு நல்ல மனுஷங்களை உன் கூட பேசுகிறவங்களாகவும் நல்லது கெட்டதில் கலந்துக்கிறவங்களாகவும் உனக்கு நல்லது நினைப்பவர்களாகவும் சம்பாதிச்சு வச்சுக்கோ என் செல்வமே. ஒருபோதும் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு புறம் பேசக்கூடிய ஆளாக இருக்காதே. சும்மா படுத்து சோம்பேறித்தனத்தோடு இருக்கிறவனுக்கு அந்த பாயே நோயை வரவழைச்சு அவனை நோயாளி ஆக்கிடும். அதனால எப்போதுமே சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. பேசிக்கிட்டே இருக்கிறவனுக்கு அவன் வாயே பகையாய் மாறிவிடும். அதனால பேசுகிற வாயை அடக்கிக்கிட்டு வம்பு வழக்குகளை சிக்கிக்காம நீ விரும்பிய வாழ்க்கை என்ன செய்யணும்னு யோசிச்சு அந்த வாழ்க்கையை அடைவதற்குரிய வேலைகளை செய்ய பழகு. உன் கூட நான் இருக்கிறேன்றத நீ ஒருபோதும் மறவாதேன் செல்வமே. இனி எந்த சூழ்நிலையிலையும் உன் அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட முயற்சி செஞ்சீனா எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். என் அப்பன் murugan எனக்கு இருக்காருன்னு என்னை நம்பி வந்த உனக்கு நான் சோதனைகளை கொடுத்தாலும் ஒருபோதும் தோல்வியை கொடுக்க போறதில்ல. என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு எந்த சூழ்நிலையிலையும் யாரிடமும் கையேந்த வேண்டிய சூழ்நிலையவோ கஷ்டத்தையோ நான் கொடுக்கவே மாட்டேன். என்ன கவலை இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் குழப்பமே இருந்தாலும் நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாட்டியும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். தாங்க இயலாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு நீ இருக்கும்போது, நிதானத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பா உன் நிலைமை சரியாகும். நீ எதற்காக பிரார்த்தனை செய்தாயோ அது அனைத்தும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். என் அருள் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். சோதனைகளின் பலனாக உனக்கு கிடைச்ச அந்த அனுபவமும் உன்னுடைய அடக்கமும் பணிவும் இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை தர தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல பிள்ளையாகிய உன்னை இன்னும் நல்லவனா ஆக்குறதுக்காக தான் சில சோதனைகளையும் வேதனைகளையும் நான் தொடர்ந்து கொடுத்தேன். ஆனா நீயும் எவ்வளவு கஷ்டம் வந்த போதும் கூட தப்பான வேலைகளை செய்யாம தவறான வழியில போகாம நல்ல பிள்ளையாய் வாழ்ந்தாய் என்பதே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இத்தனை நாளாக சோதனைகளை அனுபவித்த உன் வாழ்க்கையில இப்போது சுகம் பெரிய அளவில் வரப்போகுது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உன் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களும் உன்னை சுற்றி இருக்க சொந்தக்காரவங்க வாழ்க்கையிலையும் என்னென்ன நன்மைகள் நடந்தாலும் அவர்களுக்கு என்ன கிடைச்சாலும் நீ ஒருபோதும் அதை பார்த்து பொறாமை கொள்ள வேணாம். அதுக்கு பதிலாக யாருக்காவது நல்லது நடந்தா சந்தோஷமா மகிழ்ச்சியா அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல பழகு. யாருக்காவது ஒரு கஷ்டம்னா அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பழகு. இப்படி ஒருத்தவங்களுக்கு நல்லது கெட்டதுல நீ கலந்துக்கிட்டு அவர்களுக்கு உதவி செய்யும் போது, ஒரு அன்பா ஆதரவா அனுசரணையா இருக்கும்போது உன் வாழ்க்கையிலையும் இது எல்லாமே தானாக உனக்கு திரும்ப கிடைக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டமும் நஷ்டமும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது யதார்த்தமான ஒன்றுதானே. அதை புரிஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் உனக்கு தருவேன். எல்லா சங்கடங்களையும் தீர்த்து வச்சு உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கித்தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். துன்பத்தில் மூழ்கி பிரச்சனையில் சிக்கி தவிச்ச உன்னை காப்பாற்றி இன்பமான வாழ்க்கையை அழகாக நான் அமைச்சு கொடுத்துட்டேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ நலமாக வாழப்போற. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை ராஜாத்தி ராஜனாக ராஜ வாழ்க்கையை வாழ வைப்பேன் என் செல்வமே. இப்போ இருக்கிற உன்னுடைய நிலைமைதான் உனக்கு முடிவான ஒன்று நினச்சிடாத. இதைவிட மிகச் சிறந்த அழகான வாழ்க்கை உன்னை நோக்கி வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையில உன்னால் தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் மனசுல போட்டு நீ சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அனைத்தையும் காணாமல் போக செஞ்சு உனக்கான நல்ல விஷயத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க தயாராக நான் வந்திருக்கேன். உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையும் உன்னுடைய ஏழ்மையும் வறுமையும் வச்சு யாராவது உன்னை இகழ்ந்து பேசினாங்கன்னா அதை உடனே நான் மாற்றி காட்டுவேன் என் செல்வமே. யாரெல்லாம் உன்னை தப்பாக நினச்சி தாழ்வாக பேசினாங்களோ, ஏளனமாக நினச்சி இலக்காரா செஞ்சாங்களோ, அவங்க முன்பாகவே அவர்களை விட உயர்வாக சிறப்பாக வசதியாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் உடனே ஆவேசப்பட்டு கோபப்பட்டு நீ யாருங்கிறத நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன் பொன்னான நேரத்தை இப்படிப்பட்ட அற்ப மனிதர்களுக்காக நீ வீணாக்க வேண்டாம். நீ உண்மையிலேயே யாரும் நிரூபிக்க வேண்டியது உன் மனசாட்சிக்கு மட்டும்தான். நான் உனக்கு ஞாபகப்படுத்தினதை நல்லா யோசிச்சுக்கோ. உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கை. உன் எண்ணங்களை மட்டும் நீ சரியா நேர்மறையாக வச்சுக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவாய். எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. உன் மனசுல இருக்கத நீ மற்றவங்க கிட்ட சொல்லியிருக்க, என்கிட்ட சொல்லலைனாலும் உன்னை முழுவதும் அறிந்தவனாக புரிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எப்போதுமே வாழ்க்கையில் என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. எதுவாக இருந்தாலும் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. இனி உன் வாழ்க்கையில் நடக்க போகிற சில நிகழ்வுகளை நீ பார்க்கும்போது கண்டிப்பாக உன் மனசில் பயம் போய் பதட்டம் விலகி உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். உன் கவலைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நான் தரப்போகிறேன். நீ அதிகப்படியாக எதையும் யோசிச்சு குழம்ப வேண்டாம் என் செல்வமே. நீ எதை இழந்தாலும் எல்லாவற்றையும் மீண்டும் உனக்கு மீட்டெடுத்து உன் கைகளை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் தயாராக இருக்கேன். என் மேலே நீ வச்சிருக்க தன்னம்பிக்கை ஒருபோதும் போகாது. நீ உன்னை நம்புறதும் என்ன நம்புறதும் ஒன்று தான். ஏன்னா நான் உனக்குள் தானே இருக்கிறேன். நீ எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு உன்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உனக்குள்ளேயே இருந்து நான் உனக்கான வேலைகளை செய்ய வச்சு விதியை புரட்டி போட்டு விதியை துரத்தி அடித்து எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து முடிப்பேன். உன் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு சோதனைகளும் நெருக்கடிகளும் வந்தாலும் கூட அந்த கடினமான நேரங்களை அமைதியோடு கடந்து வர தயாராகு. உனக்கு பக்கபலமாய் உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேங்கிறத மறந்துடாத. உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரச் செய்வேன். உன்னை படைக்கும் போதே நீ யாரு, என்ன, எப்படிப்பட்ட குணம் உனக்கு இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு படைச்சவன் தான் உன் அப்பன் murugan. அப்படிப்பட்ட எனக்கு உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணும்னு தெரியாதா என்ன? என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக உன்னை உயர்ந்த இடத்தில் வெற்றிகரமாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி செய்வேன். தைரியமாக நிமிர்ந்து நில்லு. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உன் அப்பன் murugan ஐ மனசார ஒரு முறை நினச்சி ஓம் சரவணபவன்னு சொன்னினாலே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். நீ தேடினதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கை நிம்மதியானதாக நிரந்தரமானதாக இருக்கும். நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காரியத்தை, நீ காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இப்போது வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பதற்காக நானே நேரில் வரப்போகிறேன். நீ இனிமே யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. என்றும் என்றென்றும் நான் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உனக்கான வேலைகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திலும் என் அருள் உனக்கு பல மடங்கு பயனை தரப்போகுது.
தீய விஷயங்களை எல்லாம் விலக்கி நல்லதை மட்டும் செய்வோருக்கு என் அருள் எப்போதும் துணையா இருக்கும். அப்படிதான் நல்ல பிள்ளையான உனக்கும் உன் வாழ்க்கையில துணையா இருந்து நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் செஞ்சு தரப்போறேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமானதாகவே உன் வாழ்வில் நடக்கும்படி என் வேல் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்வில் எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்து நீ எதிர்பார்த்ததை விட ஆசைப்பட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே.